மங்களத்தில் தியாகிகள் தினத்தையொட்டி வன்னியர் சங்கம் மற்றும் பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் வீரவணக்க கோஷங்கள் எழுப்பி மெழுகுவர்த்தி ஏற்றி மரியாதை செலுத்தப்பட்டது. திருவண்ணாமலையை அடுத்த மங்கலம் பேருந்து நிலையத்தில் கல்வி மற்றும் வேலைவாய்ப்பில் வன்னியர்களுக்கு இருபது சதவிகித தனி இட ஒதுக்கீடு கேட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு செப்டம்பர் பதினேழாம் தேதி நடைபெற்ற போராட்டத்தில் தங்களின் உயிர்களை தியாகம் செய்து நூற்றி எட்டு ஜாதியினருக்கு இருபது சதவிகித இடஒதுக்கீட்டை பெற்றுத்தந்த தியாகிகள் திருவுருவப் படத்திற்கு வன்னியர் சங்கம் மற்றும் பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் உத்தரவின்படி மங்களம் பேருந்து நிலையம் அருகே ஊடக பேரவை மாவட்ட துணை செயலாளர் கார்த்திகேயன் முனுசாமி ஏற்பாட்டில் திருவண்ணாமலை தெற்கு மாவட்ட செயலாளர் ஏந்தல் பக்தவாச்சலம் தலைமையில் வீரவணக்கம் செலுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் பாமகவினர் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கையில் மெழுகுவர்த்தி ஏந்தியவாறு மாடவீதி வழியாக ஊர்வலமாக வந்து கல்வி மற்றும் வேலைவாய்ப்பில் வன்னியர்களுக்கு இருபது சதவிகித தனி இடஒதுக்கீடு கேட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு செப்டம்பர் பதினேழாம் தேதி நடைபெற்ற போராட்டத்தில் தங்களது உயிர்களை தியாகம் செய்தவர்கள் திருவுருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. மேலும் இந்நிகழ்ச்சியில் முன்னாள் மாவட்ட செயலாளர் செந்தில், தெற்கு மாவட்ட தலைவர் ஏழுமலை, வன்னியர் சங்கம் தலைவர் அக்னி ஆறுமுகம், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் மாணிக்கவேல், முன்னாள் அமைப்பு செயலாளர் பலராமன், வன்னியர் சங்கம் முருகன், பச்சையப்பன், முன்னாள் ஒன்றிய செயலாளர் அன்பழகன், பெருமாள், ஜெயக்குமார், லிங்கேஷ், பாண்டு, அன்புமணி, அருள் உட்பட பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் வன்னியர் சங்க மாவட்ட ஒன்றிய கிளை பொறுப்பாளர்கள், தொண்டர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு மரியாதை செலுத்தினர்.
தேசிக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். பேராவூர் அண்ணாமலைக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். தொண்டனூர் வேலுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். வெள்ளியம்பாக்கம் ராமகிருஷ்ணனுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். மொரசவாக்கம் கோவிந்தராஜுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். கொழப்பலூர் முனுசாமிக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். சிவந்தபுரம் குப்புசாமிக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். கோலியனூர் விநாயகத்துக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். கோலியனூர் கோவிந்தராஜனுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.